ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த பதிவை நான் உன் கண்களில் காட்டியுள்ளேன். நான் என்ன சொல்ல போகிறேன் என்று கேட்பதற்காக ஓடி வந்துவிட்டாய் அல்லவா? இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளும் தீரும்படி உனக்கான உதவி செய்வதற்காகத்தான் நான் ஓடோடி வந்துள்ளேன். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே உனக்கு எந்த விஷயம் சரியாக வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அதை சரி செய்து உனக்கான விஷயத்தை நான் கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னிடம் வந்துள்ளேன். எதெல்லாம் உனக்கு துன்பமாகவும் பிரச்சனையாகவும் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் சரி செய்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் வரவழைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் விலகி கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து உனக்கு உனக்கு தேவையான எல்லா பொக்கிஷத்தையும் நீ பெறப்போகிறாய். ஆனால் ஒரு உண்மையை நீ புரிந்து கொள் என் செல்லமே. கட்டி தங்கமாகவே இருந்தாலும் கூட அதை வெப்பத்தால் போட்டு உருக்கி தண்ணீரால் கழுவி அதை மீண்டும் மீண்டும் தட்டினால்தானே அது உரிய ஆபரணமாக அழகான நகையாக மதிப்பையும் மரியாதையையும் பெறுகிறது. அப்படிதான் என் பிள்ளையான நீ நல்ல குணங்களோடு வாழ்ந்தாலும் என்னையே நீ வணங்கி கொண்டிருந்தாலும் தங்கத்தை வெப்பத்தால் உருக்குகிறார்களோ அது போல உன்னையும் உருக்கி வேதனைப்படும்படி நான் சில செயல்களை செய்துவிட்டேன். இப்பொழுது அதற்குரிய பலனாக எல்லோரும் கண்முன்னே நீ மதிப்பும் மரியாதையோடு வாழப்போகிறாய். வேண்டாம் என்று நான் எவ்வளவோ சொல்லியும் கூட பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கும் உன்னை உனக்கு உதவி செய்ய உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். வருந்தாதே என் செல்லமே. உன் கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் சுலபமாக தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். அதற்கான நல் வழிகளை உன் கண்களில் காட்டத்தான் போகிறேன். உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? விளக்கை ஏற்றி வைத்தால் அதிலிருந்து வெளிச்சம் மட்டும்தான் வரும். அது எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று நீதானே தீர்மானிக்க வேண்டும். அதே போலத்தான் உன் வாழ்வில் உனக்கு நல்லதை நான் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் கூட அதை எங்கு எப்பொழுது பயன்படுத்த வேண்டும் என்று சரியாக புரிந்து கொண்டு நான் சொல்லும் விஷயங்களை உன் வாழ்வில் நடைமுறைப்படுத்தப்பார். உன்னை மட்டுமே சிந்தனையில் வைத்து நீ கனவு கண்டால் அது நிச்சயம் மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஆனால் உன் கனவிற்கு நனவாக்குவதற்கு மற்றவர்களையும் நீ உதவிக்கு அழைத்தால் அது நிச்சயம் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் உதவியை கேட்கவும் வேண்டாம், யாரையும் நீ சார்ந்து இருக்கவும் வேண்டாம். உனக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். உனக்கு உதவி தேவைப்படும் சமயங்களில் உன்னுடைய ஆஞ்சநேயர் என்னை நினைத்தால் போதும். உன் உணர்வுகளை மதித்து உனக்கான வாழ்க்கையை உயர்வானதாய் சிறப்பானதாய் நீ சந்தோஷப்படும்படி வாழ்வதற்கான வழிகளை நான் காட்டுவேன். உன் பாவங்களை எல்லாம் என்னால் தண்ணீரால் கழுவிவிட முடியாது என்றுதானே துன்பங்களை உன் வாழ்வில் கொடுத்துள்ளேன். என்ன சொல்கிறாய் அப்பா? துன்பமும் துயரமும் உன்னிடம் இருந்தா வருகிறது என்றுதானே கேட்கிறாய்? இதற்கு முன்னால் நீ வாழ்ந்த காலங்களிலும் முற்பிறவியில் நீ செய்த பாவங்களும் அதை சரி செய்வதற்காகத்தான் இந்த துன்பமும் துயரமும் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது அல்லவா? ஆனால் நான் நினைத்தால் உனக்கு ஒரு உதவியை செய்வேன். ஆம் செல்லமே, இந்த கஷ்டத்தை நீ சுலபமாக கடந்து வர நான் உனக்கு உதவி செய்வேன். நான் உனக்கு உதவுவதற்கு ஒரே வழி இந்த போதனையை உனக்குள் கொடுத்து இந்த வாழ்க்கையை மாற்ற முயற்சிப்பதுதான்.
நிச்சயம் நான் உனக்கான உதவியை செய்து வாழ்க்கையை மாற்றி அமைக்கத்தான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதையும் கேட்டு உன் வாழ்க்கையை சரியாக வாழப்பார். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய்? அப்படி என்றால் தேவையற்ற சில விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களையும் அவர்கள் செயல்களை பற்றி எதற்காக நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு எது கஷ்டம் என்று தோன்றுகிறதோ, எந்த சிந்தனை உனக்கு பிரச்சனை என்று யோசிக்கிறாயோ அதை பற்றி நினைப்பதையே நீ மறந்துவிடு. நற்காரியத்தை செய்து கொண்டிருப்பதற்கு நீ தயங்காதே என் செல்லமே. அதன் மூலமாக உனக்கு ஆனந்தம் வந்து சேரும். நீ கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கலாம். அத்தனையையும் உண்மை என்று நம்பிவிடாதே. காதில் கேட்ட விஷயம் அத்தனையும் உண்மை என்று நம்ப அவசியமில்லை. யார் எதை சொன்னாலும் யார் எதை சுட்டி காட்டினாலும் அது சரியா உண்மையா என்று தெரிந்து கொண்டு அதை உணர்ந்து கொண்டு செய்யப்பார். அன்பும் இரக்கமும் உன் வாழ்வில் இருக்கும் வரை நிச்சயம் உன் உலகத்தை நான் மகிழ்ச்சியானதாக மாற்றிவிடுவேன். எப்பொழுதும் அன்பும் இரக்கமும் மனிதாபிமானமும் உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் வெற்றியையும் அனுபவிக்க வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் தோல்விகளையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு கூட தயாராக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழப்பார். துன்பங்களையும் தோல்விகளையும் அடைந்த பிறகுதான் அதை தாண்டிதான் நீ வெற்றியையும் இன்பத்தையும் பெற முடியும். வெற்றி பெறுவதற்காக நீ ஏதாவது ஒரு வழியை யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மாற்றி மாற்றி யோசித்தால்தான் வெற்றி உன் கைவசமாக இருக்கும். இல்லை, இது இப்படியே போதும், என் வாழ்க்கையை நான் வாழ நினைக்கிறேன் என்றால் துன்பங்கள் கூட்டமாக வந்து சேர்ந்துவிடும் என் செல்லமே. மாறுகின்ற இந்த உலக வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல உன்னை நீயே மாற்றிக்கொண்டும் வெற்றி பெறுவதற்காக மாற்று வழிகளை யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லாரும் செய்கிறார்களே என மிக பெரிய கூட்டத்தோடு நீ தவறான திசையில் பயணிப்பதை காட்டிலும் தனி வழியில் யாரும் யோசிக்காத அளவிற்கு நீ சிறப்பான வாழ்க்கையை வாழப்பார். எதன் மீது உன் நாட்டம் அதிகமாக இருக்கிறதோ அதை நான் உனக்கு விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை செய்யாத தவறுக்கு கிடைக்கும் போதுதான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகின்றது என்று நீ உணர்ந்து கொள். இதுவரையிலும் நீ எத்தனையோ தவறை செய்திருக்கிறாய். சில விஷயத்தை வேண்டுமென்றே செய்திருக்கிறாய், சில விஷயத்தை அறியா பருவத்தில் செய்திருக்கிறாய். ஆனால் அப்போதெல்லாம் உன் கஷ்டங்களை அனுபவிக்காமல் இப்பொழுது சரியது தவறெது என்று பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை வாழும் பொழுது செய்யாத தவறுக்கு பல கஷ்டத்தை அனுபவிக்கிறாய்தானே. விதி வலியது என் செல்லமே. எது எப்போது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது அப்போதே நடந்தே தீரும். நீ செய்த தவறுக்கு கிடைக்காத தண்டனை இப்பொழுது செய்யாமலே கிடைக்கும் போது, பழியும் பாவமும் உன் மீது வந்து சேரும் போது என்ன செய்வது என்று தெரியாமல் தானே தவிக்கிறாய். உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் உன்னை காப்பாற்றுவேன். வருந்தாதே என் செல்லமே. உன் கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் துயரத்தையும் துக்கத்தையும் தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கத்தானே நான் வந்துள்ளேன். இதன் மூலமாக எல்லா பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் பக பகையையும் பழிவாங்கும் குணத்தையும் வளர்ப்பதை காட்டிலும் எல்லோருக்கும் அன்பை கொடு. நிச்சயமாக எந்த பிரச்சனையும் உன் வாழ்வில் வராது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை முழுவதுமாக மறந்துவிடு என் செல்லமே. ஆனால் உன் மீது அன்பு செலுத்தியவர்களை கடைசி மூச்சு இருக்கும் வரையிலும் நீ மறக்கக்கூடாது. அவர்கள் செய்த நன்மைகளையும் நன்றியையும் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு தோல்விகளும் எல்லாம் ஒரு அனுபவம்தான் என்று மறவாதே. ஒரு நீ அடைந்த ஒவ்வொரு இழப்பும் கூட மிக பெரிய இழப்பை கூட நான் உனக்கு சிறியதாக ஆக்கி கொடுத்தேன் என்ற லாபம் என்பதை நீ உணரு. என் செல்லமே, நீ பெரிதாக இழக்க வேண்டிய விஷயத்தை சிறியதாக நான் தான் உனக்கு அமைத்து கொடுத்துள்ளேன். நீ அடைந்த ஏமாற்றம் கூட உனக்கு ஒரு எச்சரிக்கையாக விடப்பட்டதுதான். நீ பெரிய அளவில் ஏமாற வேண்டிய சூழ்நிலையில் உன்னுடைய ஆஞ்சநேயர் என்னுடைய செயல்தான். ஒவ்வொரு நஷ்டமும் ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு புது புது அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள். தேவைக்கு மேலே உனக்கு தேவையானதையும் திறமைக்கு மேலே உனக்கு புகழை கிடைக்குமாறு உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் உனக்கு கொடுப்பேன். தேவையில்லாமல் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைத்து விழிகளை கண்ணீரால் நிரப்பிவிடாதே. உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்க வரும்போது அந்த கண்ணீர் மறைக்கும்படி நீ செய்து விடாதே என் செல்லமே. உனக்கான தேவையான உதவியை செய்ய நானே உன்னை தேடி வரப்போகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அது மற்றவர்களை பாதிக்காதவாறு செய்யப்பார். நிதானம் தவறுவதை முதலில் நீ விட்டுவிடு. பொறுமையாக நிதானமாக யோசித்து எல்லாவற்றையும் செய்யப்பார். உன்னை விட வசதியானவர்கள் இருக்கின்றார்கள் என்று நீ மனதில் நினைத்து கொண்டாலே தேவையற்ற ஆணவமும் திமிரும் உனக்குள் வராது என் செல்லமே. உன்னுடைய அப்பா இப்படி சொல்கிறேனே என்று நினைக்காதே. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.